ஜவ்வரிசியில் பாயசம் செஞ்சு தானே நம்ம சாப்பிட்ருப்போம். வடை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி வந்து வடை எப்படி செய்யலான்னு நான் சொல்லிடுறேன். ஜவ்வரிசி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு துருவின இஞ்சி, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், ஒரு 2 உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நிலக்கல்ல, வறுத்த நிலக்கல்ல இருக்குல்ல, அதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிங்கன்னா வடை போடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இதை மொதல் நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி பருப்பு வடை தட்டுற மாதிரி லைட்டாக தட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்துடும். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் வடையை போட்ட உடனே திருப்பிடாதீங்க, கலண்டு வந்துடும். நல்லா ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகி வர அளவு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பர் க்ரன்ச்சியாக உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இந்த வடை. இந்த வடையோட இன்னொரு முக்கியமான விஷயம், ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கணும். ஜவ்வரிசியை சரியாக ஊற வைக்காமல் பண்ணிங்கன்னா வடை சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சு இதே ப்ராசஸில் பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.